வணக்கம். செல்வகுமாரின் மாலை ஐந்து மணி முப்பது நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை மாலை ஐந்து மணி முப்பது நிமிட ஆய்வறிக்கை. இலங்கையிலிருந்து பாக்ஜலசந்தி அருகே இறங்கிய டிட்வா புயல் இந்த ஐந்தரை மணி நேரப்படி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலே நிலை கொண்டிருக்கிறது. வேதாரண்யத்தில் இருந்து வேதாரண்யத்திற்கு தெற்கு தென்கிழக்கே அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு, இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் ஓய்ந்திருந்த மழை மீண்டும் தொடங்கியது. சற்று காற்றும் வீசிக்கொண்டிருக்கிறது. அச்சப்பட வேண்டாம். கண்டிப்பாக நாம் எதிர்பார்த்ததுதான். தரை மீது கூட ஏறி அப்படியே வடக்கு நோக்கி செல்லும் என்று சொன்னோம். ஆனால் காற்று அச்சம் வேண்டாம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தரையை மீதும் கடலில் மீதுமாக கூட போகலாம் என்று சொன்னோம். ஆனால் அந்த அளவுக்கு அது வரவில்லை. ஆனால் இப்பொழுது அது அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு வேதாரண்யத்திற்கு தெற்கு தென்கிழக்கே. ஆனால் இன்னொன்று இருபத்தி மூன்று கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் கூட நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நாம் ஏற்கனவே எதிர்பார்த்தது இன்றைக்கு மதிய அறிக்கையில கொஞ்சம் மயிலாடுதுறை தாண்டுற மண்ணு தான் இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு நெருங்கும்னு சொன்னோம். ஆனால் இப்போ வேதாரண்யம் அருகேயே இருபத்தி மூன்று இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு இன்றைக்கு இரவு பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதான் நம்ம சொன்னோம், அதாவது கரை கடப்பதற்கு முட்டி மோதுகிறது, கரை கடக்க முடியாது, அதனால் நெருங்குகிறது, விலகி போய்விடும் அப்படியே என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த நெருங்கும் போது கொஞ்சம் காற்றுடன் மழை இருக்கும். இன்றைக்கு இப்போ சற்று முன் கூட ஒரு நான்கரை ஐந்து மணிக்கெல்லாம் காற்றோட மழை பொழிந்திருக்கும். ஆனால் கோடியக்கரை முனையிலையும் வேதாரண்யத்திலையும் கொஞ்சம் தெளிவான ஒரு, அதாவது தூறல், மெல்லிய தூறல், ஒரு பெரிய மழை இல்லாமல் இருக்கும். காரணம், அங்கே இரு காற்று இணைவு இல்லை, ஒற்றை காற்று நீராவி காற்று மட்டும் சுழன்று கொண்டிருக்கு அதுக்குள்ள. ஆகவே இரு காற்று இணைவு என்பது வெளிப்புறம் நடைபெறுகிறது, மேற்கு புறம் நடைபெறுகிறது, வடக்கு புறம் நடைபெறுகிறது, வடமேற்கு புறம் நடைபெறுகிறது. டெல்டாவிலே முத்துப்பேட்டையில் கூட இப்ப மாலை நல்ல மழை காற்றுடன் பொழிந்தது. இன்றைக்கு இரவு பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு கொஞ்சம் அது இன்னும் கொஞ்சம் நெருங்கி வந்து அதிகாலை வரை கொஞ்சம் நெருக்கமாக இருந்து காலை அது நாகப்பட்டினம் பகுதி நோக்கி விலகி செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாகப்பட்டினம் என்றால் கடற்கரை ஓரத்திற்கு மிக நெருக்கமாக வராது. இருபத்தி மூணு வந்தது, மீண்டும் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு கொஞ்சம் விலகிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இன்றைக்கு இரவு டெல்டாவிலே கொஞ்சம் காற்றும் இருக்கும், மழையும் இருக்கும். காற்று என்றால் புயல் காற்றல்ல, புயல் வராது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், யாரிடமும் சொல்லி காற்று இருக்கும் காற்று என்று சொல்லிவிடாதீர். புயலுக்கு போகும் காற்று, புயல் அது வட தமிழ்நாட்டு கரையை நோக்கி போக போகிறது. அதுலேயும் ஒரு மாற்றம் இருக்கிறது சொல்ல போகிறோம் பாருங்க. யூ டர்ன்லாம் போட போகுது. மதிய அறிக்கையிலே நம்ம போட்டிருந்த படத்தில், ஆனால் அதை சொல்லியிருந்தேன், இப்போ இன்னும் விளக்கமாக சொல்ல போகிறோம் அதில். ஆக டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு இரவில் இப்போ மாலை பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். நள்ளிரவில் கொஞ்சம் காற்றும் இருக்கும், கவலைப்படாதீர். பிறகு அதிகாலையில் அந்த காற்று குறைந்துவிடும். அப்போ நாகப்பட்டினத்திற்கு கிழக்கே நாளை காலை சென்றுவிடும். வேதாரண்யத்திற்கு நெருக்கமாக வந்து பிறகு விலகி நாகப்பட்டினத்திற்கு கிழக்கே சென்றுவிடும். கிழக்கேன்னா ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில், நாற்பது கிலோமீட்டர் தொலைவில், இருபத்தி மூணு என்பது இருபது கிலோமீட்டர் விலகி செல்லும் என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கை இப்போ. சரி, இதனால என்னாகும்? டெல்டாவில் நல்ல மழை பெய்யுமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்குமே மழை தாங்க இருக்கும். நாகப்பட்டினத்துக்கு அடுத்தபடியாக திருவாரூர்லேயும் மழை இருக்கும், தஞ்சாவூரிலும் மழை இருக்கும், அரியலூரிலும் மழை இருக்கும். ஆனால் கடலோரம் அதிகமான மழை இருக்கும். மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், கடலூர், புதுச்சேரி மற்றும் செங்கல்பட்டு, விழுப்புரம் விழுப்புரம் செங்கல்பட்டு மற்றும் சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் மழை இருக்கும் இன்றிலிருந்தே. ஆனால் சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் விட்டு விட்டு மழை இருக்கும், அவ்வப்பொழுது இருக்கும். நாளை காலையிலிருந்து இன்றைக்கு இரவிலிருந்தே தொடர் தூறலாக மாறிவிடும். பிறகு தொடர்ச்சியான லேசான மழையாக மாறிவிடும் நாளைக்கெல்லாம் சென்னைக்கு. நாளை மதியத்துக்கு பிறகு சற்று கனமாக மாறும். நாளை மாலை இரவு கனமழை பொழிவு தொடர்ச்சியாக இருக்கும். நாளை மறுதினம் ஒன்றாம் தேதி டிசம்பர் ஒன்று விலகும். எப்படி விலகும்னு பார்க்கணும். இன்றைக்கு நாம வடகடலோரத்திற்கு நெருக்கமா நாளை, அதாவது மாலை தான் புதுச்சேரிக்கு நெருக்கமாக போகும். அதான் முப்பதாம் தேதி. மரக்காணத்திற்கு நேர நாளை முன்னிரவு முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முன்னிரவு முப்பதாம் தேதி அதிகா முப்பதாம் தேதி நள்ளிரவு டிசம்பர் ஒன்று அதிகாலையில் கரையை கடக்காமலே சென்னையை ஒட்டியே தொட்டுட்டே போகும். சென்னை ஒட்டியே போகும். ஏற்கனவே நம்ம அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தோம்? மரக்காணத்தில் கடந்து திருத்தணி போகும்னு சொன்னோம். அடுத்தது மாமல்லபுரத்தில் கடந்து அது அப்படியே பூந்தமல்லி வழியாக நெல்லூருக்கு வந்துடும்னு சொல்லிட்டோம். திருப்பியும் எங்கே சுற்றினாலும் கடலுக்கு வந்துடும்னு சொன்னோம். இப்படி இந்த ஏறி இறங்குவது இல்லாமல் ஒட்டியே போகும் போல் தெரிகிறது. இப்போ போய் அங்கே போய் தான் செயலிழக்கும். இப்போ நாம் இங்கே செயலிழக்கும்னு சொன்னோமா? இப்போ செயலிழக்க போவதில்லை எங்கும். அதாவது சற்று இந்த வலு கொஞ்சம் குறையுமே தவிர, ஒரு ஆழ்ந்த மண்டலமாக போகுமே தவிர, ஒரு மண்டலத்திலிருந்து செயலிழக்காது, வெல்மார்க் அவ்வளோ செயலிழக்காது. அது அப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்து சென்னையை ஒட்டி டிசம்பர் ஒன்றாம் தேதி அதிகாலை இருந்து you turn போனோம். இப்படி மேற்கிலிருந்து கிழக்கு பக்கம் போய் அப்படி படத்தில் வரும் பாருங்க, அது மாதிரி வந்துடும். போயிட்டு மீண்டும் ஒன்றாம் தேதி சென்னைக்கு கிழக்கு, சென்னைக்கு நெருக்கமாக, ரெண்டாம் தேதி மீண்டும் U-Turn போட்டு சென்னைக்கும் கிழக்கே, மூன்றாம் தேதியும் மாமல்லபுரத்துக்கு கிழக்கே, நான்காம் தேதி மீண்டும் திரும்ப அங்கிருந்து நான்காம் தேதி கடலூர் மற்றும் புதுச்சேரிக்கு கிழக்கே, அப்படியே வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு தேதிகளில் தமிழ்நாட்டின் செயலிழந்து ஒரு தாழ்வு பகுதியாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வாக தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மீண்டும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் திரும்பி வரும். அதான் டிட்வா என்று சொன்னால் அது போயிட்டு வா என்று சொன்னது போல் திரும்பி வந்து விட்டது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆகவே போயிட்டு வா என்று திரும்பி வரப்போகிறது ஒரு வட்டம் அடித்து விட்டு. ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் டெல்டாவிலிருந்து சென்னை வரைக்கும் இன்றைக்கு இரவு கனமழை இருக்கும். இதில் கொஞ்சம் நிறைய மழை, இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழை பொழிவெல்லாம் மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் இருக்கும். நாகப்பட்டினத்தில் வேதாரண்யம் கோடியக்கரை விட அதற்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், நாகூர் மற்றும் உள்ளே திருப்பூண்டி, அதே திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டத்தின் பெரும் ஒட்டுமொத்த பகுதி, கும்பகோணம் உள்ளிட்ட தஞ்சாவூர் மாவட்ட பகுதி, திருவாரூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகளெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலை கொடுக்க போகுது. நாளை காலைக்கு பிறகு கொஞ்சம் தீவிரம் குறையும். நாளை மதியம் முற்றிலுமாக விலகிவிடும் நிகழ்வு. மழையும் இப்போ எப்படி புதுக்கோட்டை இருக்கோ அது மாதிரி இருக்கும். இன்றைக்கு புதுக்கோட்டை சிவகங்கையில் ஓய்ந்திருக்கிறதுல அதுபோல் நாளை இருக்கும். பிறகு அப்படியே நாளை மாலைக்கு பிறகு முற்றிலும் விலகிடும் நிகழ்வு. ஒன்றாம் தேதி சென்னைக்கிட்ட இருக்கும். அப்போ எங்கே மழை? நாளைக்கெல்லாம் எங்கே மழை? பகல்லாம் விலகி நாகப்பட்டினத்திற்கு வடக்கே, அது எங்கே இருக்கோ அதுக்கு வடக்கே, நாகப்பட்டினத்தில் போயிட்டுனா நாகப்பட்டினத்துக்கு வடக்கே. ஆனால் உள்ளேயும் வரும். இப்போ மயிலாடுதுறையில் நுழையிற காற்று தான் தஞ்சாவூருக்கு வரும். கடலூரில் நுழையிற காற்று தான் அங்கே இருக்கக்கூடிய மேகம் தான் கடலூரில் நுழைஞ்சு எங்கே வரும்? நேராக அரியலூருக்கு வரும். விழுப்புரத்தில் நுழைவு தான் நேராக எங்கே வரும்? உளுந்தூர்பேட்டைக்கு வரும். அப்படி வடகிழக்கிலிருந்து மேகம் உள்ளே வந்து உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோரம் கன மிக கனமழைப்பொழிவு இருக்கிறது. உள்ளே கனமழை இருக்குது. மேற்கே மிதமான சற்று கனமழை இருக்குது. மேற்கு கோடியிலையும் லேசான மிதமான மழை, லேசான மழை இருக்கும். மேற்கு கோடியிலையும் மேற்கு கர்நாடக எல்லையோரத்திலையும் மழை இருக்கும். ஆக இந்த நிகழ்வு நாளை மா காலையிலிருந்து இன்னும் கொஞ்சம் சென்னை மழை போடும். சென்னை மட்டும் இல்லை, செங்கல்பட்டு, விழுப்புரம்லாம் கூடும். உள்ளே ராணிப்பேட்டைக்கு இருக்கும். அதே போல் காஞ்சிபுரத்துக்கும் இருக்கும். இப்படியே எல்லா வடகடலோர மாவட்டங்களுக்கும் நாளை காலையிலிருந்து தீவிரமடைஞ்சு படிப்படியாக நாளை மதிய மாலையில் கனமழையாக இருக்கும். கண்டிப்பாக நாளை இரவு கனமழை பொழிவு உண்டு. ஒன்றாம் தேதி அதிகாலையும் உண்டு. சென்னைக்கும் நிறைய மழை இருக்குது. சென்னை அனைத்து கடலோர மாவட்டம், சென்னை உட்பட திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கடலூர், அரிய கடலூர் மற்றும் உள்ளே காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இது வரைக்கும், உள்ளே திருவாரூர், தஞ்சாவூர் வடக்கு இதெல்லாமே நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அரியலூருக்கும் இருக்கும். அதே போல் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கும் இருக்கும், திருவண்ணாமலைக்கும் இருக்கும், திருப்பத்தூர் வேலூருக்கும் இருக்கும், ஆந்திரா போகும்போது இருக்கும். ஆனால் இது கரையை கடக்காமல் கரையை ஒட்டியே போகிறதுனால கொஞ்சம் தீவிரமான மழைப்பொழிவை கொடுக்கும். கரையை கடக்க நெருங்கினால் செயலிழக்கும். ஆனால் இது கரையை கடப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் கரையை ஒட்டியே போக போகிறது. கரையை முட்டி மோதி பார்த்து விட்டு நாகப்பட்டினத்தில் விலக போகுது பார்த்தீங்களா, அந்த விலகலோடையே போக போகுது. அப்போ அந்த விலகலோடையே போட என்னாகும், அங்கே விலகி இருக்கும் கடற்பகுதி, அதனால் அங்கே போய் நெருங்கிரும். இங்கே நெருங்கியே போனால் தான் கரை கடக்கும். விலகி போனால் விலகியே போயினா அங்கே போனால் விலகி இருக்கக்கூடிய கடற்கரை சற்று கிழக்கு புறமாக விலகி இருக்கும், அதாவது விரிந்து இருக்கும். அங்கே போனால் அங்கே நெருக்கமாக போக ஆரம்பிச்சிடும். பிறகு அப்படியே U-Turn போட்டு திரும்பிடும். நெல்லூரை தாண்டி போயிடாது. நெல்லூரோடையே திரும்பி மீண்டும் தமிழ்நாட்டின் கரைக்கே வந்து மீண்டும் அதற்கு மூணாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி எதிர்பார்த்தோம் பார்த்தீங்களா மழையில், அந்த நிகழ்வு இதுவாக அமைய இருக்கிறது என்பதை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அப்போ இன்றைக்கு இரவு மீண்டும் ஒரு தலைப்புச் செய்தி. இன்றைக்கு இரவு டெல்டா மாவட்டங்களில் கொஞ்சம் காற்றும் இருக்கும், மழை இருக்கும். அச்சப்பட வேண்டாம். புயலுக்கு போகும் காற்று, புயல் வராது. புயல் வந்துவிட்டதோ என்று நீங்கள் நினைத்த அச்சமோ பீதியோ யாரும் கொள்ளக்கூடாது, சொல்லக்கூடாது. ஆகையினால நினைக்காதீர், கவலைப்படாதீர், பீதி அடைய வேண்டாம். மழையும் இருக்கும். நாளை அதிகாலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி காலையில் இன்னும் குறைஞ்சி மதியத்தில் முற்றிலுமாக மழை நின்றுடன் டெல்டாவில் வடக்கே தொடர்ந்து கொண்டிருக்கும், தீவிரமடைந்து கொண்டிருக்கும், தீவிரமாக இருக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.